பூவை ஜெகன்மூர்த்தி சிறுவன் கடத்தல் விவகாரம் ஒரு காதல் திருமணத்துடன் தொடர்புடையது. திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் தேனியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்திற்கு பெண்ணின் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து பெண்ணின் குடும்பத்தினருக்கு ஆதரவாக கூலிப்படையினர் மூலம் இளைஞரின் சகோதரரான பதினாறு வயது சிறுவனை கடத்தியதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கே வி குப்பம் தொகுதி எம்எல்ஏ உமான பூவை ஜெகன்மூர்த்தி மீது புகார் எழுந்துள்ளது. இந்த வழக்கில் பெண்ணின் தந்தை உள்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடத்தப்பட்ட சிறுவன் பின்னர் விடுவிக்கப்பட்டான். விசாரணையில் இந்த கடத்தலுக்கு ஏடிஜிபி ஜெயராம் தனது அரசு வாகனத்தை பயன்படுத்தியதாகவும் பூவை ஜெகன்மூர்த்தி இந்த சதித்திட்டத்தில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவாக இருப்பதாக கூறப்பட்டது. பின்னர் அவர் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். உயர்நீதிமன்றம் அவரை விசாரணைக்கு ஆஜராகும்படி உத்தரவிட்டது. மேலும் இந்த வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமை கைது செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது ஒரு காதல் திருமணம் தொடர்பான பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.